மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒரு 4-5 வருட காலமாக Chozhi prasanna பார்த்து வருகிறேன். ஒவ்வொரு தமிழ் மாதம் அப்படி பார்க்கும்போது புரட்டாசி மாதம் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு என்றாலும் கூட இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்போ சிறப்பு என்று தான் சொல்லுவேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வெற்றி, இனம் புரியாத மனதுக்குள்ள ஒரு கலவரம், அடிவயிற்ற ஒரு பயம், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வை நகர்த்துகின்ற ஒரு நிலை, இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கண்ணுக்கு தெரியாத சில சக்திகள் இருக்கலாம் அல்லவா? நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, நல்ல தொழில் இருந்தும் ஏங்க நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, எல்லாம் இருந்தும் இல்லாதையான ஒரு வாழ்க்கை, உறவுகள் இருந்தும் அனாதை போன்ற ஒரு உணர்வு, இதுக்கெல்லாம் காரணம் ஏதோ ஒன்று இருக்கலாம்ல. அதுதான் இந்த மகாலயம் என்று சொல்லக்கூடிய, மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய இந்த மகாலயம் அமாவாசை மட்டுமல்ல, நவராத்திரி என்று சொல்லக்கூடிய பராசக்தியினுடைய பரிபூரணம் நிறைந்த மாதம் புரட்டாசி மாதம். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் Chozhi prasanna இந்த புரட்டாசி மாதத்தை கருதுகிறது. Maayan Mayam இதனுடைய வளர்ச்சியிலையும் சரி, இது இந்த நிலைக்கு வந்திருக்கிறது காரணம்னா அந்த புண்ணிய பலம். நான் அன்றாடம் வழிபடக்கூடிய என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2 அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த புரட்டாசி மாதம் மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? பாத சனி, அதே நேரத்தில் சனி பகவான் வக்ர நிலையை இருந்துகிட்டு இருக்காரு. கண்டி சொல்ல போனால் சனியினுடைய கடைசி பகுதி அவர் அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்கள் நம்ம எதுவுமே துன்புறுத்துவதில்லை. நம்முடைய மன ரீதியாக உடல் ரீதியாக தவறான பாதையை நோக்கி நம் மனம் செய்யுமானால் அதற்குரிய தண்டனையை தான் இப்போ மட்டுமல்ல எப்போ செய்தனுடைய வினையும் நம்ம அனுபவிக்கிறோம். அந்த வகையில் படாத பாடுபட்டுட்டீங்க, சிந்தாத கண்ணீர் இல்லை, சிகரம் தொட வேண்டிய மகரம் இன்று கலங்கி போய் நிற்கிறதுக்குன்னா அதுக்கு காரணம் என்ன? இந்த புரட்டாசி மாதம் அதற்கு ஒரு கைப்புண்டுக்கு ஒரு மருந்தாக அமையுமா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். Maayan Mayam தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு.
மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அதாவது ஒரு மனிதனுடைய போராட்டம் இறுதி கட்டம்னு சொல்லுவாங்க. கடுமையான போராட்டம், நிறைய இழப்புகள், நிறைய வேதனைகள், மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்து வந்தவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் சிந்தாத கண்ணீர் இல்லை, தட்டாத கதவு இல்லை. எத்தனையோ கோயில்களுக்கு சென்று பரிகாரங்கள் செய்து விட்டார்கள், எத்தனையோ நதிகளில் நீராடியாச்சு. ஆனாலும் இந்த மகரம் ஏன் சிகரத்தை தொட முடியவில்லை? இதைத்தான் நான் சொல்ல போறேன். அதாவது அவர் அங்கே இருக்காரு, இவர் இங்கே இருக்காரு, இந்த கிரகம் அப்படி அப்படி அதெல்லாம் சொல்வதை விட அனுபவம். ஒரு ஜோதிடனுக்கு அனுபவம் எப்படின்னா, பிறர் கஷ்டத்தை தான் கஷ்டமாக அவன் நினைக்கணும். ஏதோ ஜோதிடத்தை சொல்லிட்டு நகர முடியாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா இல்லை ஒரு 50 ரூபா காசு கொடுத்தா கூட ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தோம். ஒரு அந்த அப்படிப்பட்ட ஒரு விஞ்ஞான வளர்ச்சி ஆகி போயிட்டது இந்த ஜோதிட நிகழ்வு. ஆனாலும் ஒரு ஜோதிடத்தை முழுமாக தெரிஞ்சுக்கணும்னா அதை கற்றவனிடம், அதாவது தெய்வத்தின் பங்கு ஒரு 90%, 5 பங்கு அந்த ஜோதிடனுடைய பங்கு, ஆக இன்னொரு 5 பங்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் தசாபக்தி. அந்த வகையில் மகர ராசியை பற்றி நான் சொல்ல போகிறேன். வேலையில் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் அமையும். அதே நேரத்தில் இவர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கடுமையான போராட்டத்தை சந்தித்து வந்தீர்கள். அதாவது அந்த நாணயம்னு சொல்லுவாங்க. நாணயம் என்பது பணம் மட்டும் இல்லைங்க, சொன்ன வார்த்தையும் தான். அந்த நாணயத்தை காப்பாற்ற போராடியவங்க வாழ்க்கையில அந்த நாணயமான ஒரு வாழ்வு அமைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். பாத சனி இல்லை என்று சொல்லவில்லை, பதட்டப்பட வேண்டாம். சனி பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார், அதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனாலும் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி உங்களை காப்பாற்றுகிறது. அதுதான் பித்ருக்களுடைய ஆசி. அந்த பித்ருக்களுடைய ஆசையை மட்டும் நீங்கள் பெற்றுவிட்டீர்களானால், அதாவது ஒரு சோதனை, ஒரு வேதனை, ஒரு போராட்டத்தினுடைய இறுதி பகுதியில் நிற்கிறீங்க, வெற்றியா தோல்வியா என்ற ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. அதை மட்டும் நான் இப்போ சொல்லிடுறேங்க. மறந்தவனுக்கு மகாலயம்னு சொல்லுவாங்க. மகாலய அமாவாசை. ஏங்க, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏணி மாதிரி உங்களை பயன்படுத்துவாங்க. காரியம் முடிஞ்சால் தூக்கி ஓரம் வச்சிருவாங்க. கவலைப்படுவதற்கு நாதி இல்லை. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், நல்ல தொழில் இருந்தாலும் அனாதை போன்ற ஒரு உணர்வு தான் இருக்கும். அடிவயிற்றில் எப்போ ஒரு பயம் இருக்குங்க. அதை எந்த தவறும் செய்யாட்டாலும் கூட ஒரு அச்சம் கலந்த ஒரு வாழ்வு தான். பிறப்பிலிருந்து இறப்பு வரை இது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. இறை அருள் நிறைந்த ஒரு மனிதத்தன்மை மிக்கவர்கள் தான். ஆனால் உங்களை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். எளிதில் ஏமாந்து போகக்கூடிய ஒரு இயல்பும் நீங்கள் தான். அந்த வகையில் நீங்கள் யாருக்காக உதவி செய்தாலும், நீங்கள் யாருக்கு உதவி பண்ணாலும் சரி, பெற்ற தாயாக இருந்தாலும் உங்களுக்கு சத்துரு தான், பிள்ளையா இருந்தாலும் உங்களுக்கு சத்துரு தான். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. தேவையில்லாமல் பிற விஷயத்துல மூக்கம் நுழைக்காமல் இருப்பது இந்த புரட்டாசி மாதத்துல மகர ராசிக்கு சிறப்பு. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். வாழுங்காலத்தில் புரியாத உறவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த பூமியை விட்டு அவர்கள் விண்ணிலே மறைந்த பிறகு இந்த பூமியில் அவங்க இன்னும் உட்கார்ந்து பார்ப்பாங்க பித்ருக்களாக. அடடா, நம்ம வாழும்போதே இவர்களை புரிந்து கொள்ளவில்லையே, இவர்கள் உதவ வேண்டும் என்று. நவகிரகங்களுடைய பாதிப்பு, இறையருள் இல்லாட்டாலும் கூட ஐந்தாம் இட பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் இருந்தாலும் கூட நமக்காக போராடுவார்கள், இறைவனிடம் சென்று முறையிடுவார்கள் பித்ருக்கள். ஒரு அருமையான சந்தர்ப்பம். உங்களை வந்து ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கிறேங்க, நீங்க யாருக்கு உதவி செய்தாலும் அவங்க தான் உங்களுக்கு முதல் எதிரி. நீங்க யாருக்கெல்லாம் அன்பு காட்டுறீங்களோ அவன் தான் உங்களுக்கு ஒரு சத்துரு. அப்படிப்பட்ட நேரத்துல மறைந்த அந்த பித்துக்குடைய ஆசை அந்த மகாலய அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அன்னைக்கு அந்த பித்ருக்கள் உங்களை நாடி வருகின்ற ஒரு நாள். தயவு செய்து நீங்க செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான். நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நம்பிக்கை இருக்கிறது இல்லைல்லாம் இல்லை, சில விஷயங்களை நாம் செய்துதான் ஆக வேண்டும். என்னதான் நமக்கு பெற்றோர் மீது கோபமும் தாபமும் இருந்தாலும் கூட பிறந்ததற்கு ஒருவருக்கு அஸ்திவாரம் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது இந்த மாதம் இந்த மகாலய அமாவாசையில நீங்க செய்ய வேண்டியது காலையில எழுத பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனை இந்த மாதம் முழுவதும் புரட்டாசி மாதம் முழுவதுமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். புரட்டாசி சனிக்கிழமை சனி பகவானுக்கு விரதம் இருப்பது சிறப்பு. அதிலும் சொல்லப்போனால் பசு உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை காக்கிட ஒரு எங்க மனிதர்களை நம்பி ஆக போவது இல்லைங்க. பிறப்பிலிருந்து இறப்பு வரை பால் தரக்கூடிய அந்த பசு, பசுவை பொறுத்த வரைக்கும் தெய்வம் தான் சொல்லுவாங்க. நவ கிரகங்கள் மட்டுமல்ல, 3 சக்திகள் மட்டுமல்ல, முப்பெரும் தேவியர் மட்டுமல்ல, அஷ்டதிக்கு பாலகர்கள் மட்டுமல்ல, சகல தேவர்களும் குடியிருக்கின்ற ஒரு நடமாடும் ஒரு ஆலயம்னா பசுதான். அந்த பசுவுக்கு ஒரு கவனம், அகத்திக்கீரை கொடுங்க, வெள்ளம் கலந்த நீரை வைத்து வழிபாடு செய்யணும். மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் அவ்வாறு செய்வீர்கள் ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் சனி பகவானுடைய பாதிப்பு மட்டும் இல்லைங்க, எந்த கிரகங்களும் உங்களுக்கு தீமை செய்வதற்கு சற்று அஞ்சும். அதே நேரத்தை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மகாலய அமாவாசை தயவு செய்து மறந்துடு. நான் அடிக்கடி சொல்லுவேன், மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் வந்து அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை காக்கிட்ட ஒரு சக்தி தெய்வ சக்தி தான். அந்த வகையில் வேலையில் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் மகர ராசிக்கு அமையும். வழக்குகள் சாதகமாக அமையும். செய்யாத குற்றத்திற்கு வேதனைப்பட்ட உங்க மனதுக்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். பல நாள் போராட்டங்கள் ஒரு முடிவுக்கு வரும். அந்த போராட்டம் குடும்பமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம். ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைய போகின்றது. ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இருப்பதனால ஏழரை சனியினால் சென்ற 5 ஆண்டுகளாக நீங்கள் பட்டதுக்கு ஒரு விடிவு காலம்தான். அது மட்டும் கிடையாது, சனி பகவான் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கிறேங்க, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னா சனி பகவான் தான். எந்த நிலையிலையும் உங்களை அவர் கைவிட்டு விடவே மாட்டார். காரணம் என்னன்னா, ஒரு தந்தைக்கு தன் பிள்ளையின் மீது தானே அக்கறை, தன் பிள்ளை எங்கு தவறு செய்து விடுவானோ என்று பயம்தானே. அந்த வகையில் அவருடைய பார்வையில் இருப்பதனால நீங்க சிறு தவறு செய்தால் கூட அந்த தவறு பெரிய தவறாக பூதகரமாக மாறிவிடும். அந்த வகையில பார்க்கும் பொழுது அப்போ அப்போ தண்டனை கொடுத்து உங்களை திருத்துவதில் சனி பகவான் உங்களுக்கு ஒரு ஆசிரியராக மட்டுமல்ல, ஒரு தந்தையாக இருந்து உங்களை காக்கக்கூடியவர். அதே நேரத்தில் உங்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு விடிவு காலம் பிறந்துள்ளதாக தான் சொல்வேன். இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையா இருங்க. பேசுகின்ற வார்த்தை என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத சனியா இல்லைங்க. என் அனுபவத்தில் நாக்கில் சனின்னு தான் சொல்லுவேன். நீங்கள் நல்லது பேசினாலும் அது உங்களுக்கு கெடுதலாக இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு இருங்க. நல்ல திருமண யோகம் கிட்டும். சிலருக்கெல்லாம் இந்த பாதசனி காலத்தில் சிலருக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாதமே மகர ராசிக்கு ஒரு அற்புதம் மாதம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இழந்ததை திரும்ப பெறுவதோடு நல்ல மாற்றங்களை பெற்றவர்களெல்லாம் என் வாழ்வில் சந்திக்கிறேன். கடுமையாக நோயினால் பாதிக்கப்பட்டு அவ்வளவுதான் என்று கைவிட்டாலும் கூட அந்த நோயிலிருந்து மீண்டும் வந்தவர்களை சந்திக்கிறேன். அதே நேரம் சுவரை வைத்தால் தானே சித்திரம் என்பதை போல கொஞ்சம் உடல்நிலையில கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். அதே நேரம் சிலருக்கு கூடா நட்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால தயவு செய்து தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது சிறப்பு. நான் திரும்ப ஒன்னே ஒன்று சொல்றேன். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நல்ல தசாபுக்தி நடந்தால் மட்டும் போராது, நவகிரகங்களை நன்மைகள் முழுமையாக பெற்றால் மட்டும் போராது. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம் வருகின்ற மகாலய அமாவாசையில பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை மட்டும் செய்து பாருங்கள். ஒரு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் தான், இதை செய்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில் நிம்மதி மழை போல, அதாவது சொல்வாங்க கதிரவனை கண்ட பனி போல துன்பமும் துயரமும் விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.